உங்களது காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் இதை செஞ்சே ஆகணும். அது என்ன, கண்டிப்பாக உங்களுக்கு விரும்பிய கம்பெனியில் விரும்பிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லுங்கள். சில அவசர காரியங்களால் வெளியூர் பயணங்கள் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுனால கடந்த சில நாட்களில் வீடியோ வரல. இனிமே வந்து கண்டினியூஸாக வீடியோ வரும். ஸோ நமது சேனலுக்கு எப்போதும் பண்ணிட்டு இருக்கிற சப்போர்ட் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். மறக்காமல் புதிதாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன நாம் செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். எனவே நமது வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்தில் வந்து சுபகிருது வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினம் இருக்கக்கூடிய ஒரு யோகமான தினங்க. இன்னைக்கு விரதம் இருப்பவர்கள் தங்களது குழந்தைகளுக்காக, குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக விரதம் இருக்கலாம். கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு நல்ல பலனை தருவதாக இன்றைய தினம் அமையுங்க. நமது துலாம் ராசிக்கு இன்றைய தினத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராசி அதிபதி சுக்கிரன் உச்ச உச்ச நிலையில காணப்படுகிறாருங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் எதை தொட்டாலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. புதிதாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்கிறவர்கள் வேலைவாய்ப்புகளை இப்பொழுது தயங்காமல் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டியிருந்தால் பண்ணலாம். உங்களுக்கு தாராளமாக நீங்கள் நினைத்த கம்பெனி நினைத்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்கிறதுனால கண்டிப்பா எந்த விதமான இன்டர்வியூ இன்றைய தினம் மிஸ் செய்து விட வேணாங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், சரும நோய்கள் போன்ற சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் அது எல்லாமே உங்களுக்கு சரியாகிவிடும் அப்படின்றதுனால தேவையான முதலுதவிகளை செய்து கொள்ளுங்கள். தேவையான மருத்துவத்தை ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் மேற்கொண்டு தகுந்த மருத்துவம் மூலமாக சரி செய்திடுங்கள் நண்பர்களே. உச்சந்தலையிலோ அல்லது உள்ளங்காலிலோ, குறிப்பாக கால்களில் சில பிரச்சனைகள் வரலாம். வயிற்று உபாதை அல்லது சரும நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதையும் நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே பார்த்து மருத்துவத்தை நீங்கள் மேற்கொண்டு சரி செய்து விடுங்கள். கண்டிப்பாக எந்த விதமான பெரிய ப்ராப்ளமும் இருக்காதுங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தினம் அமையும். வியாபாரம் அருமையா இன்னைக்கு அமையுங்க. அரசு காரியங்களை நீங்க ஏதாவது சலுகையில் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள் அமையுங்க. விநாயகரை வழிபடுங்க. கண்டிப்பா இன்னைக்கு நாள் வெற்றிகரமாக உங்களுக்கு கண்டிப்பா அமையும். வெளியூர் சம்பந்தமான வேலைவாய்ப்பு முயற்சிகள் கூட இப்பொழுது வெற்றிகள் தருங்க. எனவே கண்டிப்பாக உங்களது முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்போ இருக்கிறதுனால கண்டிப்பா ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ்க்கு இன்னைக்கு ஒரு நல்ல யோகமான தினங்க. உணவுத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. மேலும் இன்றைய தினம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான தினம் அமையும். உங்களது கலைத்திறமை மற்றவர்களுக்கு புரிய வைத்து இன்றைய தினம் நீங்கள் மிகப்பெரிய புகழை அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பதவி மாற்றம் குறித்த முயற்சிகள் வெற்றி அடைய தெரியுங்க. மேலும் உத்தியோகத்தை மாற்றம் முயற்சி முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உத்தியோகத்தையும் மாற்ற முடியுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பழைய முயற்சிகள் மூலமாக கிடைக்கும் வெற்றி உங்களுக்கு புதிய நம்பிக்கையை இன்னைக்கு ஏற்படுத்தக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது எதிர்காலத்திற்கான பொருளாதார திட்டத்தை இன்றைய தினம் உங்களது வீட்டு வாழ்க்கை துணையுடன் இணைந்து நீங்கள் சேர்ந்து உருவாக்குங்கள். கண்டிப்பாக வெற்றிகரமாக இருக்குங்க. பக்கத்து வீட்டுக்காரர்கள், அண்டை வீடாளருடன் நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட்டால் அது உங்களது மூடை வந்து கொஞ்சம் அப்செட் ஆகலாம். ஆனாலும் இன்னைக்கு நிதானத்தை இழக்காம இன்னைக்கு இருங்க. கண்டிப்பா நிதானத்தை மட்டும் இழந்துடாதீங்க. நிதானமா இன்னைக்கு இருங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுடன் யாருமே வந்து தகராறு செய்ய முடியாது. ஏன்னா நீங்க ஒத்துழைக்கிறதுக்கு நீங்க ஒத்துழைக்காவிட்டால் உங்களுடன் யாருமே தகராறு பண்ண முடியாதுங்க. எனவே கண்டிப்பா நிதானமா இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்கு உங்களது காதலர், மனம் கவர்ந்த காதலர் உங்களிடம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை சொல்ல வருவாரு. ஆனா நீங்க எந்த விதமான ஒரு அவசர கோபம் காரணமாக அதை நீங்கள் தவிர்த்திட வேண்டாம். நீங்கள் நல்ல நல்லபடியாக உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் மனம் திறந்து பேசுவது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது தவறு செஞ்சிருக்கீங்களா அப்படின்றத நீங்க கண்டிப்பா உணர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நாடகம் மற்றும் கலைத்துறையில் இருக்கிற தொடர்புடையவர்களுக்கு கிரியேட்டிவ் விஷயங்களை இன்னைக்கு புதிதாக பல கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், புதிய சான்சஸ் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. எனவே கண்டிப்பாக நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை கலைஞர்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையுங்க. சில பேர் வந்து இதனால திருமண வாழ்க்கை அப்படி இப்படி ஏதாவது தப்பு தப்பாக கூட சொல்லலாம். ஆனா உண்மையான திருமண வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்றது இன்னைக்கு நீங்க உணரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னா கோல்டன் கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கேஷ் நம்பர் அமையுங்க. நமது துலாம் ராசி என்பவர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தின் நட்சத்திர ரீதியான பலன்களை பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய நெருக்கமான இருக்கிறவங்களுடைய எண்ணங்கள் என்னங்கிறத நீங்க இங்க தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் க்ளோஸாக இருக்கக்கூடியவங்களுடைய விருப்பங்கள் என்ன, வெறுப்புகள் என்ன எல்லாத்தையும் நீங்க புரிஞ்சுக்க முடியும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. நீங்க நினைச்ச பொருட்களை வாங்கி மகிழ்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன நிம்மதி, மனநிறைவு ஏற்படுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்ததுன்னா அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், உங்களுக்கு மன நிம்மதி அதிகரிக்கும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் தேர்வுகள் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு எதிர்ப்புகள் எல்லாமே குறையுங்க. உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களோட உங்களுக்கு சாதகமாக பேச வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். திருமண வாழ்வு இனியும் இனிமையானதாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றின உங்களோட பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.